அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நம் உடலை நோய் கிருமிகளிலிருந்து பாதுகாக்கவும், நம் உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் நம் உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி முக்கிய பங்கு வகிக்குது. நம் உடல் பலவீனமாக இருக்கும்போது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய காற்றில் இருக்கும் பாக்டீரியா வைரஸால் நமக்கு மிக எளிமையாக ஜுரம், சளி, இரும்பல் இது போல விஷயங்கள் தொற்றிக்கொள்கிறது. அதனால் நம் உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு மண்டலம் பலமாகவும் ஆரோக்கியமாக இருப்பது ரொம்பவும் அவசியமான ஒன்றாக இருக்குது. நம்ம எல்லோருக்குமே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம் பலமாக இருக்கா பலவீனமாக இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் இருக்கும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. ஒரு 10 விதமான அறிகுறிகள் மூலம் நம் உடம்பில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி பலமாக இருக்கா பலவீனமாக இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நம்ம உடம்பில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பதற்கான அறிகுறிகளில் முதல் அறிகுறி நமக்கு ஏற்படக்கூடிய மலச்சிக்கல், கான்ஸ்டிபேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய மலச்சிக்கல். மாறி வரும் உணவு பழக்கத்தால் நம் சாப்பிடக்கூடிய உணவில் போதிய நார் சத்து இல்லாமல் இருப்பதால் நமக்கு மலச்சிக்கல் ஏற்படுது. மேலும் உடலில் உள்ள குடல் பகுதியில் உணவு கழிவுகள் அப்படியே தேங்கி இருந்துச்சுன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய தேவையான சத்துக்கள் கிடைக்காமல் தடுத்துவிடும். இதனால் நோய் எதிர்ப்பு சக்தி பலவீனமாக அடைவதற்கு இது ஒரு முக்கிய காரணமாக சொல்லப்படுது. நீங்கள் தினமும் ஒரு முறையாவது உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீங்கள் வெளியேற்றணும். அப்படி வெளியேற்றலை அப்படின்னா இதுவும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பதற்கான முக்கிய காரணமாக சொல்லப்படுது. இரண்டாவது அறிகுறியாக நம் உடம்பில் இருக்கக்கூடிய தோலினுடைய ஆரோக்கியத்தை வைத்தே நம் உடம்பினுடைய ஆரோக்கியத்தை கணிக்க முடியும். இரத்தத்தில் தேவையில்லாமல் கழிவுப் பொருட்கள் இருக்கும்போது நம்முடைய தோலில் முகப்பரு, தேம்பல், படர்தாமரை, ஸ்கின் அலர்ஜி மற்றும் காந்தல் இதுபோல பல்வேறு விதமான பிரச்சனைகள் ஏற்படும். தோலில் அரிப்பும் ஏற்படும். இதுபோல ஸ்கின் சம்பந்தமான அலர்ஜிகளும் பிரச்சனைகள் வருவது உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பதற்கான அறிகுறியாக சொல்லப்படுது. மூணாவது அறிகுறியாக அளவுக்கு அதிகமான சோர்வு. ஒரு சிலர்லாம் காலையில் எழுந்திருக்கும் போதே ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க. எந்த வேலையும் செய்யறதுக்கு அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டே வராது. மேலும் ரொம்ப பலவீனமாகவே அவங்க உணர்வாங்க. எப்போதும் தூங்கணும், தூங்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உடல் அளவிலும் மனதளவிலும் சோர்வாகவே இருப்பாங்க. இதுபோல் சில விஷயங்கள் உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் நோய் எதிர்ப்பு மண்டலம் பலவீனமாக இருக்குது, குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக சொல்லப்படுது. நான்காவது ஒரு அறிகுறியாக பசி உணர்வு என்பது நம்மளுடைய செரிமான உறுப்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஒரு சிலருக்கெல்லாம் பசி உணர்வே ஏற்படாது. இதற்கு காரணம் அவர்களுடைய செரிமான உறுப்பு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். அப்படி இல்லையா ஏற்கனவே சாப்பிட்ட உணவு செரிமானம் ஆகாமல் இருக்கும். மேலும் உடலில் கழிவு வெளியேறாமல் இருக்கும். அதாவது மலக்கழிவு உடலிலிருந்து வெளியேறாமல் இருந்தாலும் அவங்களுக்கு பசி உணர்வு ஏற்படாது.
ஒரு சிலருக்கு ஒரு நாள் முழுவதும் வயிறு நிரம்பியது போல ஒரு உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். இது போல பசியின்மை, சாப்பிடுவதற்கு நாட்டமே இல்லாத ஒரு உணர்வு, இவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பதற்கான ஒரு அறிகுறியாக சொல்லப்படுது. ஐந்தாவது அறிகுறியாக அடிக்கடி சளி, இரும்பல், ஜலதோஷம் ஏற்படும். ஒரு சிலருக்கெல்லாம் சளி, ஜலதோஷம், இரும்பல், ஜுரம் வரும். 2 அல்லது 3 நாளில் சரியாயிடும். அவங்களுக்கெல்லாம் நோய் எதிர்ப்பு சக்தி நல்ல அளவில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஒரு சிலருக்கும் சளி, ஜுரம், இரும்பல் இதெல்லாம் வரும். ஆனால் சீக்கிரத்தில் சரியாகாது. 10 நாள் 20 நாள் கூட இருக்கும். அதே சமயம் சரியானாலும் அடுத்த 2-3 நாளில் மீண்டும் வரும். அவங்களுக்கெல்லாம் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக கருதப்படுது. இவங்க மழையில் நனைஞ்சாலும் ஜுரம் வந்துடும், வெயிலில் போனாலும் சளி பிடிச்சிரும், பச்சை தண்ணியில் கை வச்சாலே சளி பிடிக்கக்கூடிய அபாயமான சூழ்நிலை தான் இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஆறாவது ஒரு அறிகுறியாக தூக்கமின்மை. ஒரு சிலர்லாம் படுத்த உடனே தூங்கிடுவாங்க. அவங்களாம் நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஒரு சிலர் படுத்தாங்கன்னா சீக்கிரத்தில் தூங்க மாட்டாங்க, ரொம்ப நேரம் எடுத்துக்குவாங்க தூங்குறதுக்கு. அப்படியே ஒரு வழியாக தூங்கிட்டாலும் தூக்கத்தில் அடிக்கடி விழிப்பு வரும். மேலும் இது போல் தூங்காமல் இருந்தாங்க அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப முக்கியமான வெள்ளையணுக்கள் உற்பத்தி பாதிக்கப்படும். இதனால நோய் எதிர்ப்பு சக்தி அவங்களுக்கு குறைவாக காணப்படும். தூக்கமின்மையும் உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பதற்கான ஒரு முக்கிய அறிகுறியாக சொல்லப்படுது. யாரெல்லாம் ஆழ்ந்து ஆழமாக தூங்குறாங்களோ அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம் ரொம்ப ஆரோக்கியமாக வலிமையாக இருக்கும். நல்ல நோய் எதிர்ப்பு சக்திக்கு நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கம் தேவைப்படுது. ஏழாவது அறிகுறியாக ஒரு சிலர் எப்போ பார்த்தாலும் உடம்பு வலி, கை வலி, கால் வலி, மூட்டு வலி, கழுத்து வலி, தலைவலி அப்படின்னு ஏதாவது ஒரு உடம்பு சார்ந்த வலியை சொல்லிகிட்டே இருப்பாங்க. இதற்கு காரணம் உடம்புக்குள்ளே ஏற்படக்கூடிய வீக்கம் தான். இந்த வீக்கம் சாதாரண ஒரு முறையில் ஏற்படுவது அல்ல. உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும்போது தான் உடலுக்குள் வீக்கமும் உடலுக்கு வெளியே வலியும் ஏற்படுது. யாருக்கெல்லாம் அடிக்கடி கழுத்து வலி, முதுகு வலி, முட்டு வலி, தலைவலி அப்படின்னு உடல் சார்ந்த வலிகள் அடிக்கடி ஏற்படுதோ அவங்களுக்கெல்லாம் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பதற்கான அறிகுறியாக சொல்லப்படுது. எட்டாவது ஒரு அறிகுறியாக நம்ம விளையாடும் போதோ அல்லது வேலை செய்யும் போதோ கவனக்குறைவால் நம்மளுக்கு சிராய்ப்போ, வெட்டுக்காயங்களோ, தீக்காயங்களோ ஏற்படும். சிலருக்கு சீக்கிரத்தில் ஆறிடும், ஆனால் ஒரு சிலருக்கு சீக்கிரத்தில் ஆறாது, ரொம்ப நாள் எடுத்துக்கும். இதுபோல் உங்களுக்கு ஏற்பட்டுள்ள காயங்கள் சீக்கிரம் ஆறாமல் இருப்பதும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவான இருப்பதற்கான ஒரு அறிகுறியாக சொல்லப்படுது. உடலில் எந்த காயங்கள் ஏற்பட்டாலும் குறைந்தபட்சம் 7 நாள் அல்லது 2 வாரத்துக்குள்ளே சரியாயிடணும். அப்படி சரியாகலை அப்படின்னா உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஒன்பதாவது அறிகுறியாக சிலரெல்லாம் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அதிகமாக யோசித்து கவலைப்படுவாங்க. சிலர் விஷயமே இல்லைங்க, முடிஞ்ச விஷயத்தெல்லாம் யோசித்து ரொம்ப வருத்தப்படுவாங்க. இதுபோல் அதீதமான டிப்ரெஷன், மன அழுத்தத்தில் இருப்பதும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பதற்கான அறிகுறி அப்படின்னு சொல்லப்படுது. நம்முடைய முன்னோர்கள் வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம எந்த அளவுக்கு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். நோய் எதிர்ப்பு மண்டலம் வலிமையாக உறுதியாக இருக்கும். அதனால் நடந்த முடிஞ்ச விஷயத்தை நினச்சி கவலைப்படவும் கூடாது. சின்ன சின்ன விஷயங்களை நினைத்து நம்ம மன அழுத்தத்துக்குள்ளேயும் போகக்கூடாது. இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருந்தோம் அப்படின்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியும் நல்ல முறையில் அதிகரிக்கும். 10வது அறிகுறியாக உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்குது அப்படின்னா உங்களுடைய தலைமுடி அதிகமாக உதிரும். தலைமுடி வலிமை குறைவாக இருக்கும், உடைந்து போகும். இதுபோல் தலைமுடி உதிர்தலும் தலைமுடி வலிமை குறைந்து உடைந்து போதலும் உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்குன்னு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறிகளாக சொல்லப்படுது. இந்த 10 விதமான அறிகுறிகள் உங்களுக்கு தென்பட்டுச்சு அப்படின்னா உங்கள் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். உடனே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் தினமும் எடுத்துக்கணும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய பழக்கங்களை, எக்ஸசைஸை நீங்கள் அதிகமாக செய்யணும். தேவையில்லாத ஜங்க் ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உணவுகளை நீங்கள் தவிர்க்கணும். புகைப்பழக்கம், மது பழக்கம், இது போல் பழக்கங்களும் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பாதிக்கும். அதனால் ரொம்ப ஆரோக்கியத்தை தரக்கூடிய வைட்டமின் சி அதிகம் நிறைந்திருக்கக்கூடிய ஆரஞ்சு பழம், நெல்லிப்பழம், கொய்யாப்பழம், நட்ஸ் வகையை சார்ந்த பாதாம், பிஸ்தா, முந்திரி, வால்நட், பச்சை காய்கறிகள் மற்றும் தானியங்களை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கணும். இது போல் உணவுகளை நம்ம தினமும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி, நோய் எதிர்ப்பு மண்டலம் நல்லா பலமாக உறுதியாக இருக்கும். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எளிதில் நம்மளை தொற்றக்கூடிய நோயை தரக்கூடிய கிருமிகளிலிருந்து நாம் பாதுகாப்பாக இருக்க முடியும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யங்களை சந்திப்போம். Thank you for வாட்சிங்.